வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் அட்டப்பள்ளம்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். Forest area. 900W BLDC, 900 watt BLDC motor, 63 mm pipe size. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 90 mm பைப்பில் வந்து ஒரு 350 to 400 அடி ரேஞ்சுக்கு மேலே மேட்டில் ஏறணும். அப்படியே ஸ்லோப்பாக ஏறுது. ஒரு 50 அடி அப்படியே மேடு மட்டமாக இருக்கும். அங்கே போயிட்டு வயல் இங்கே பக்கத்தில் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், வேறவங்க வயல், ஹைட் ஹைட்டாக தென்னை மரம் இருக்குது. கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிலேயே தண்ணி இருக்குது. தண்ணி நல்லா இருக்குது. ஆயில் இன்ஜின் ஓடிட்டுருக்கு. இங்கே ஒரு ஆயில் இன்ஜின் இருக்குது. தண்ணி நல்லா ஈல்டு, பக்கமே கால்வா ஓடுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆயில் இன்ஜின் தான் இந்த ஏரியாவில். வயல் வந்து அரை ஏக்கர் தான். அதனால் 900 வாட் 3 பேனல் போட்டு வச்சுருக்கோம். ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 280 அடி லென்த்துக்கு இருக்குது. ஏன்னா இங்கே மரங்கிறதுனால அங்கே லாங்கில் கொண்டு போயிட்டோம். அதனால் ஆர்ம்ஸ் ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 10க்குள்ளே தான் போகும். 12 வரைக்கும் போகணும். நான் 10க்குள்ளே தான் ஓடிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். 10 மணி டைம் இப்போது. நான் வந்ததே ஒரு 8:30 மணிக்கு தான் வந்தோம். வண்டி வரல, ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால எல்லாமே தூக்கிட்டு வந்து தான் சேர்த்திருக்கோம். கம்ப்ளீட்டாகவே டெஸ்டிங் போட்டுக்கிட்டு இருக்கு, ஓடிட்டு பைப் லைனை கனெக்ட் பண்ணிவிட்டு 2.5 பைப்பில் அங்கே எப்படி தண்ணி ஊற்றுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி பைப் லைன் கனெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. 2.5 இன்ச் பைப்பில் வந்து இது ஒரு 400 அடி தூரம் வரும். ஏன்னா இங்கே கிராஸ், ஏன்னா அந்த கரண்ட் கம்பத்தான போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி அந்த ரேஞ்சு வரும். அங்கேருந்து பைப் லைன் திருப்பி இங்கே வருது. இங்கே டேங்க்குக்கு வந்து ஏறிட்டு அது இல்லாமல் நெல் நாற்று விட்டுருக்காங்க. இது சேறு ஓட்டுறதுக்காக தான் இவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இங்கே வந்து தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றிட்டுருக்கு. பைப் ஃபுல்லாகவே 2.5 ஊற்றிட்டுருக்கு. 6 ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. டல் கிளைமேட்டு, ஏன்னா புயல்ன்றதுனால இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்ல. நேற்று ரொம்ப மலைத்தூரலாக இருந்தது இந்த ஏரியாவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு வெயில் இருக்குது. 6 ஆம்ஸ் 7 ஆம்ஸ் வரைக்கும் லோடு போயிட்டுருக்கு. டைம் 11:30 மணி ஆகுது. நல்லாவே போயிட்டுருக்கு. வாய்க்கா பாசனம் பண்ணலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. நெல் வயல் தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை ஏக்கர் தான். ஒரு இங்கே ஒரு வயல், சோலார் போடுற வயல், அங்கே மேலே ஒரு வயல், 3 வயல், கீழே ஒரு வயல் இருக்குது. ஒன்றும் தொந்தரவு கிடையாது. நல்லாவே வந்து பாஞ்சிட்ருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியில் வந்து 3 பேனல் 550 வாட்ஸு, 11 ஆம்ஸ் லோடு எடுத்துகிட்ருக்கு. இப்போது இந்த தண்ணியுமே அங்கே குதிச்சிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. மேல் வயலில் தண்ணி 2.5 இன்ச்சு பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 அடி தூரம் ஊற்றிட்டுருக்கு. பேனல் கீழே தான் இருக்குது. எப்பயுமே டெஸ்டிங் தான். வாய்க்கா பாசனத்துக்கு பாஞ்சிக்கிட்டு இருக்குது. நெல் வயல் சேர் அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. தண்ணி ஃபுல்லாக நல்லாவே ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. அரை ஏக்கருக்கு இது அதிகபட்சமான தண்ணி தான். ஏன்னா 2 இடத்துல போயிட்டு பாயும்போது இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் 2:45. ஒர்க் கொஞ்சம் ஸ்லோ தான் பண்ணிகிட்ருந்தோம். ஏன்னா சிமெண்ட்டு ஜல்லி மணலில் கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. பைபேசியில் 3 பேனல் போட்டிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் 2.5 அடி குழி தோண்டியிருக்கேன் கீழே. ஏன்னா லூஸ் மண் இவங்க சேர் அடித்து டீசல் ஊற்றி சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு அப்படியே சேரை வாட விட்டுருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. கஸ்டமருக்கு பூட்டும் ப்ரொவைட் பண்ணிடுறோம். மோட்டார் 900 what BLDC, 27 metre head, water வந்து 17,000 லிட்ரு.
மோட்டார் 5.7 ஆம்ஸில் தான் ஓடுது. இடையில கொஞ்சம் நேரம் வெயில் வந்தது, ஒரு 8 ஆம்ஸ் 9 ஆம்ஸ் வரையும் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் முடிக்கிச்சு. வேகமூட்டமாகவே தான் இருக்குது, டல்லாக. தண்ணி இருந்தாலும் ஓடிட்டுருக்கு. அந்த 400 அடி டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி 2.5 பைப்பில் ஊற்றிக்கிட்டு தான் இருக்குது. ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 11 ஆம்ஸ் 12 ஆம்ஸ் போச்சுன்னா நல்லா ஹை ப்ரெஷரில் எதிர்பார்க்கலாம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான் இந்த பக்கம். எல்லாமே சுற்றியும் நாலா பக்கமே ஃபாரஸ்ட் ஏரியா தான் கம்ப்ளீட்டாகவே இருந்தாலும். ஆனால் இபி சர்வீஸ் கொடுத்துருக்காங்க எங்கள் வீட்டுக்கு மட்டும். கிணறு போர்வெல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ட்ரை சீசன் தான் மோஸ்ட்லி. சில ஏரியாவில் தான் தண்ணி இருக்குது. இங்கே கிணறு நிறைய இருக்குது. நம்ம இன்ஸ்டால் பண்ணதுலேயே ஒரு 5 அடி 10 அடியில் தண்ணி இருக்கிற இந்த கிணறு தான். நல்லா ஈல்டு இருக்குது. ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். வயர் வந்து பார்த்திங்கன்னா 75 மீட்ரு போட்டிருக்கோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா இந்த வயர் வந்து வேண்டாம், கட் பண்ணியாச்சு. வயர் லென்த் ஓவர் ஆல்ரெடி 250 அடிக்கு வயர் இருக்குது. வயர் வந்து பக்கம் கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து ஃபோர்ஸ் எதிர்பார்த்துருக்கலாம் நம்ம. லாங் வந்து பார்த்திங்கன்னா 250 அடி டிஸ்டன்ஸ்லாம் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். அப்பயும் மரம் இருக்குது, வெட்டியிருக்காங்க. இந்த மரத்தையும் எடுக்க சொல்லியிருக்கோம். இது எடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிழல் கட்டுறது குறையும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு வந்து வயர் காஸ்ட்டே வந்து 9 to 10,000 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். ஏன்னா வயர் லென்த் அதிகம். 75 மீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயர் இருக்குது. அதனால் வயர் காஸ்ட்டு கூட வரும் இவங்களுக்கு. மற்றது எல்லாமே நார்மல் தான், மற்ற கஸ்டமர் போடுற மாதிரி தான். Okay, bye.